அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஐந்து முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கண்டிப்பாக இந்த சேனலை பார்க்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே அறிவித்தது போலவே மழைப்பொழிவானது இன்று தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டாவின் தெற்கு பகுதிக்காக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது இன்னும் சில மணி நேரங்களில் வரும் மணி நேரங்களில் மழைப்பொழிவானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கான மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி முதல் அதாவது நாகப்பட்டினத்தின் தெற்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி காலை அதாவது வெப்ப உயர்வுக்கு பின்பாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தற்பொழுதே அதற்கான சாதக சூழலானது ராமநாதபுரம் மாவட்டம் இந்த ராமேஸ்வரம் பகுதிகளில் தென்பட தொடங்கியுள்ளது. கிட்டத்தட்ட இன்றைய மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா லேசானது முதல் ஒரு மிதமானது, ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவாகவும் பதிவாவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இது கிழக்கு கா காற்றலை என்பதுன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதாவது இந்த நிகழ்வானது தற்பொழுது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக தற்பொழுது இந்த காற்று சுழற்சியாக அமைய பெற்று இருக்கிறது. அதே போல அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியும் அங்கு ஒரு மெலிந்த காற்று சுழற்சி வளிமண்டலத்தில் அப்படின்ற மாதிரி இருக்கிறது. உயரழுத்தத்தின் தாக்கமானது மத்திய பகுதிகளில், அதாவது மத்திய இந்திய தரைப்பகுதிகள் மற்றும் மேற்கு வங்க கடல் பகுதிகள், அதாவது மத்திய வங்கக்கடல் பகுதிகள்னு குறிப்பிட்டு நம்ம வந்து ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த ஒரு உயரழுத்தமானது தற்பொழுது இப்போ கிடைக்க பெறுகின்ற இந்த ஒரு கிழக்கு காற்றலையானது வெப்பம் உயர்வுக்கு பின்பு ஒரு சாதக சூழ்நிலையான அந்த மழைப்பொழிவை வந்து உருவாக்கினாலும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதாவது இன்றைய பரப்பை விட நாளைக்கு சற்று கூடுதல் பரப்பாக ஆங்காங்கே தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே லேசானது முதல் சற்று கனமழை என்பது இன்றைக்கு ஒரு நாள் தென் மாவட்டங்களில் ஒரு வலுவான இன்றைய அமைப்புப்படி சொல்கிறேன். இந்த நிகழ்வு மேலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக மழைப்பொழிவானது இன்னும் கூட அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உயரழுத்தத்தின் தாக்கமானது சற்று பின் பின்னோக்கி தள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தெற்கு நோக்கி அந்த நிகழ்வை தள்ளப்படும் என்ற சூழ்நிலையால் அது நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதியாக செல்லக்கூடிய ஒரு தருணத்தால் மழைப்பொழிவானது தற்பொழுது நல்ல ஒரு ஒரு வாய்ப்பாக அமையப்பெறுகின்ற பகுதி பார்த்தீங்கன்னா தென் தமிழகம் மற்றும் டெல்டாவின் ஒரு சில பகுதிகள் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. கடலோரங்கள் அவ்வப்போது அதிகாலை வேளையிலேயோ அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுத்தாலும் அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோவை திருப்பூரின் வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி கோவை திருப்பூர் ஆங்காங்கே ஆங்காங்கே இது வந்து பெருமளவு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு மழைப்பொழிவாக இருக்கக்கூடாது. ஏன்னா அவ்வப்போது குளிரலையின் தாக்கமும் வருகிறது. அதாவது எப்படி சொல்றேன்னா உயரழுத்தத்தின் தாக்கமானது வருகிறது. இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இன்றைய மழைப்பொழிவானது தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், விருதுநகர், மதுரைக்கு தெற்கே உள்ள பகுதிகள் மற்றும் சிவகங்கை அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை கிட்டத்தட்ட அந்த கடலோர பகுதிகளில் ஒட்டியுள்ள உள்பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு லேசானது முதல் ஒரு மிதமானது. பிற மாவட்டங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேகமூட்டத்துடன் குழப்பமான ஒரு வானிலையாகவும் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்போது வட உள் மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் வானிலை சூழ்நிலையால் மாற மாறினாலும் குளிரலையின் தாக்கம் எந்த அளவுக்கு வருகிறது, இதற்கு எதற்கு எந்த அளவுக்கு கிழக்கு காற்றின் அளவு பெறப்போகிறது அப்படின்றது பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும். எந்த அளவுக்கு மழைப்பொழிவு கிடைக்கும் என நம்ம நம்ம அறிவித்திருந்த தேதி முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று, இரண்டு இந்த நான்கு தேதிகளில் மழைப்பொழிவானது ஆங்காங்கே லேசானது முதல் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று நம்ம சொல்லியிருந்த ஒரு கடந்த சில நாட்களாக. ஓகே, இன்றைக்கான வானிலை அமைப்பு இதுதாங்க. தரைக்காற்று என்பது வந்து பார்த்தீங்கன்னா கடலோர பகுதிகளில் ஒரு இருபத்தைந்து முதல் முப்பது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தென்முனை பகுதிகள் மற்றும் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடும். வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.